அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோன்னா நஹி காயிபில் மாரூஃப், அதாவது நாலாம் பாடத்தில் தான் நஹியை பற்றி கொடுத்துருக்கு. அந்த நஹியில் ரெண்டாவது வகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நஹி காயிப் மாரூஃப் எதுலேருந்து எடுக்கப்படுது? இப்போ நம்ம வந்து முஸ்தக்பில் காயிப் மாரூஃப் எழுதுவோம்னா எஃப் அலு, எஃப் அலானி, எஃப் அலூன. இதுக்கு நேர தஃப் அலு, தஃப் அலானி, எஃப் அல்ன. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எழுதிக்கிட்டிங்களா? எல்லாத்துலேயும் ஆரம்பத்தில் வந்து லாவை அதிகப்படுத்தணுமா? அதிகப்படுத்தியாச்சா? முதல்ல எல்லாத்தையும் எழுதிக்கிட்டோம். ரெண்டாவது லாவை நம்ம அதிகப்படுத்துதோம். அப்புறம் ஆண்பால் ஒரு மேலேயும் பெண்பால் ஒரு மேலேயும் உள்ள கடைசியில் உள்ள ஹரக்கத்தை போக்கணும். ஹரக்கத்தை போக்கிட்டாலே அங்கே என்ன தான் இருக்குன்னு அர்த்தம், சுக்குன் தான் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எழுதி வச்சுக்கிட்டோம். ஏன்னா இது வந்து அடிப்படை ஸ்டெப்பு அப்படின்னு பார்த்தோம்னா லாவை எல்லாத்தினுடைய ஆரம்பத்தில் அதிகப்படுத்திட்டோம். அதிகப்படுத்திட்டு ஆண்பால் ஒரு மேலேயும் பெண்பால் ஒரு மேலேயும் ஹரக்கத்தை போக்கிட்டோம். போக்கிட்டாலே என்ன வந்துடும்? சுக்குன்னு வந்துடும். இப்போ இது ஜம்மு முஅன்னஸ். இது என்னது? ஜம்மு முஅன்னஸ். ஜம்மு முஅன்னஸில் உள்ள நூன் மட்டும் எப்போதுமே போகாது. மற்ற எல்லா நூனையும் என்ன செஞ்சுருவாங்க? போக்கிடுவாங்க. போக்கிட்டால் எப்படி வரும்? லா எஃப் அல், லா எஃப் அலா, லா எஃப் அலு, லா தஃப் அல், லா தஃப் அலா, லா எஃப் அல்னு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்க. இதே மாதிரி தான் மற்ற எல்லாத்தையும் நீங்கள் எழுதி அடித்து பார்க்கணும். ரெண்டு மூணு பயிற்சி செஞ்சால் தான் அல்லாவுடைய உதவி கொண்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னா. இப்போ சட்டத்தை பார்ப்போம். இதா அறத்த நீ நாடினால் அன் தப்னியை எடுப்பதற்கு நகில் அகாய்பி மாரூஃப, நகில் அகாய்ப் மாரூஃபை எடுப்பதற்கு நீ நாடினால் ஃப ஜித், ஃப எனவே ஜித் அதிகப்படுத்து, லா லா என்ற லா என்பதை அதிகப்படுத்து, ஃபி அவ்வழி ஆரம்பத்திலே லாவை அதிகப்படுத்து, குல்லி சேகத்தில் முஸ்தக்பில் அகாய் மாரூஃப், முஸ்தக்பில் அகாய் மாரூஃபில் உள்ள ஒவ்வொரு சிகாவின் ஆரம்பத்திலும் லாவை அதிகப்படுத்து. சும்ம பிறகு இஹ்திஃபுல் ஹரக்கத்தை ஹரக்கத்தை போக்கு, மினல் ஆஹிரி கடைசியில் உள்ள ஹரக்கத்தை போக்கு, ஃபி சேகத்தி சீகாக்களில் உள்ள, எந்த சீகாக்களில் உள்ள நம்ம பார்த்தோம்ல அடிச்சு, லில் வாஹிதி முதக்கரி வல் முஅன்னசி, ஒருமையான ஆண்பாளுக்குள்ள இன்னும் பெண்பாளுக்குள்ள, ஒருமை இங்கே போட்டனால ரெண்டையுமே நம்ம அப்படி சொல்லிக்கலாம். சரிங்களா? ஒருமையான ஆண்பால்லையும் இன்னும் ஒருமையான பெண்பாலில் உள்ள ரெண்டு சிகாலுமே கடைசியில் உள்ள ஹரக்கத்தை என்ன செய்யணும்? போக்கணும். வாதிஃபின் நூனை, இன்னும் நூனை போக்கு. மின சேகல் பவாக்கி, மிச்சமுள்ள சீகாக்கள் உள்ள நூனை நீ போக்கு. சிவ சேகத்தி ஜம்மு மன்னஸ், ஜம்மு மன்னஸ் ஜம்மு மன்னஸ் சீகாவில் உள்ள சீகாவில் உள்ளதை தவிர, ஏன்னா மிச்சமுள்ள சீகாவிலிருந்து நூனை நம்ம போக்கிடணும். இப்போ நம்ம என்ன சொல்லணும்? லா எஃப்எல் லா எஃப்எலா லா எஃப்எலு லா தஃப லா தஃபலா லா எஃப்எல்ன. அவனோரான் செய்ய வேண்டாம், அவர்கள் இரான்கள் செய்ய வேண்டாம், அவர்கள் பல ஆண்கள் செய்ய வேண்டாம். அவள் ஒரு பெண் செய்ய வேண்டாம், அவர்கள் இரு பெண்கள் செய்ய வேண்டாம், அவர்கள் பல பெண்கள் செய்ய வேண்டாம். புரியுதா? இதே மாதிரி தான் நம்ம வேற எதிரிபு வச்சு செய்வோம். என்ன லா எதிரிப் லா எதிரிபா லா எதிரிபு லா தல்ரிப் லா தல்ரிபா லா எதிரிப்னு. இப்போ எஃப்தகுங்கிறத கொண்டு வருவோம், அதை நகியாக மாற்றுவோம். லா எஃப்தக் லா எஃப்தஹா லா எஃப்தஹு லா தஃப்தக் லா தஃப்தஹா லா எஃப்தஹ்னு. இப்போ எஜ்லிசுவை கொண்டு வருவோம். லா தஜ்லிஸ் லா தஜ்லிசா லா தஜ்லிசு லா தஜ்லிசி லா தஜ்லிசா லா தஜ்லிஸ்னு. இப்போ எலிரிபு அப்படின்னா அவனொரான் அடிப்பான். அப்போ லா எலிரிபுனா அவனொரான் அடிக்க வேண்டாம். புரிஞ்சுட்டிங்களா? அர்த்தம் எப்படி கொடுக்கணும்? இல்லை இப்போ எஃப்தகுனா திறப்பான், லா எஃப்தகுனா அவனொரான் திறக்க வேண்டாம். எஜ்லிசுனா அமர்வான், லா எஜ்லிசு லா எஜ்லிஸ் அப்படின்னா அவனொரான் அமர வேண்டாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ வந்து சீகாவை பார்ப்போம். சீகத்துல் வாஹிதி ஒருமையின் அமைப்பிலில் முதக்கரி ஆண்பால்குள்ள ஒருமையின் அமைப்பு. மினன் நஹில் காயிபி மாரூஃப் நகி காயிப் நின்றும் ஆண்பால் ஆண்பால்குள்ள ஒருமையின் அமைப்பு. வல்லமீர் இன்னும் பிரதி சொல் பிரதி பெயர்ச்சொல் ஃபீஹா இதிலே உள்ள பிரதி பெயர்ச்சொல் ஹுவ என்று இருக்கும். ஏன்னா காயிப்லேருந்து தானே நம்ம எடுக்கவே செய்தோம், முஸ்தகபில காயிப்ல இருந்து தானே நஹி காயிப் மாரூஃப் எடுக்கும். அப்போ என்ன சிகா தான் வரும்? ஹுவா ஹுமா ஆகும், ஹியா ஹுமா ஹுன்ன அப்படி தான் வரும். இப்போ நஹி ஹாலிருக்கு என்ன சிகா வரும்? முஸ்தகபில் ஹாலிர் மாரூஃப்ல இருந்தானே நஹி ஹாலிர் மாரூஃப் எடுக்கப்படுது. அப்போ அங்கே என்ன சிகா வரும் அப்படின்னு கேட்டால் அன்த அன்துமா அன்தும் அன்தி அன்துமா அன்தும்னு. இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டா அல்லாவுடைய உதவி கொண்டு நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். சரிங்களா? இதில் நம்ம ஒன்று ஆல்ரெடி பார்த்தோம், அம்ருக்கு வந்து முத்த கல்லியும் பார்த்தோம். அதேமாதிரி நகிலையும் முத்த கல்லியும் உண்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ அதை ஒரு தடவை பார்த்துருவோன்னா அத்தர்சு ராபி உன் நாலாவது பாடம்னு கொடுத்துருக்கல அன்னஹியூத், அந்த அந்த பகுதிக்கு நம்ம வந்துடும். அதில் முதாகலா முக்கிய குறிப்புன்னு கொடுத்துருக்கல, அதில் கீழே பாருங்கள்.
ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லைன். லா ஃபல் லா நஃபல், நான் செய்ய வேண்டாம், நாங்கள் செய்ய வேண்டாம். அப்போ இது என்னவும் கொடுத்துருக்கு அந்த லைனுக்கு முந்தைய பகுதியிலங்க பாருங்கள், நஹி முத்தக்கல்லி மாரூஃப். புரிஞ்சுட்டிங்களா? அதேமாதிரி மஜ்ஹூலே இருக்குது, நஹி முத்தக்கல்லி மஜ்ஹூல், நான் செய்யப்பட வேண்டாம், நாங்கள் செய்யப்பட வேண்டாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா எப்படி கொடுத்துருக்குன்னு? என்ன அப்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்போ வந்து நீ செய்ய வேண்டாம், அவன் செய்ய வேண்டாம், அதே மாதிரி நான் செய்ய மாட் நான் செய்ய வேண்டாம், நான் அந்த செயலை செய்யக்கூடாது, செய்ய மாட்டேன், செய்ய வேண்டாம், அந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா மாட்டேன்டா மன்ஃபி, ஏன்னா எஃப்ஐலு அவனுரான் செய்வான், லா எஃப்ஐலு அவனுரான் செய்ய மாட்டான், லா தஃபால்னா அவனுரான் செய்ய வேண்டாம். மன்ஃபியும் ஆரம்பத்தில் படிக்கும்போது மன்ஃபியும் நகியும் குழப்பும். மாட்டான் வந்துச்சுன்னா அது மன்ஃபி, வேண்டாம் சொன்னோம்னா அது நகி. ஏன்னா மன்ஃபினா மறுக்கிறது, நகினா தடுக்கிறது. மறுக்கிறது அப்படின்னா நீ செய்யாத அப்படின்னு சொல்லி செய்யாத, நான் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கிறது. புரிஞ்சுட்டிங்களா? செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது வந்து கட்டளை, தடுக்கிறது. புரிஞ்சுட்டிங்களா? இப்போ நகி காயிப் மஜ்ஹூலை பார்த்துட்டு பா இதோட முடிஞ்சிடும். அதே மாதிரி மெத்தேடு தான் இதில் கொடுத்துருப்பாங்க. நகில் அகாய்பி மஜ்ஹூலி இதா அரத்தனி நாடினால் அன் தபினி எடுப்பதற்கு நகில் அகாய்பி மஜ்ஹூல், நகி காயிப் மஜ்ஹூலை எடுப்பதற்கு நீ நாடினால் ஃபஃபால் நீ செய் ஃபில் முஸ்தகபில் காயிப் மஜ்ஹூல், முஸ்தகபில் காயிப் மஜ்ஹூலிலே நீ செய் கமா அந்த ஒன்றை போல ஃபால்த ஃபில் முஸ்தகபில் காயிப் மாரூஃப், முஸ்தகபில் காயிப் மாரூஃபிலே நீ செய்த போ செய்ததைப் போல முஸ்தகபில் காயிப் மஜ்ஹூலிலே நீ செய். எதற்காக? லிபினா எடுப்பதற்காக. எதை எடுப்பதற்காக? நகி காயிப் என்ன நகி காயிப் மாரூஃப், நகி காய் மாரூஃபை எடுப்பதற்காக முஸ்தகபில் காய் மாரூஃபிலே செய்தது மாதிரி முஸ்தகபில் காய் மஜ்ஹூலிலே நீ செய் அப்படின்னு. இப்போ இந்த லாவை எடுத்துட்டு பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்களா அந்த ஸ்டெப்பு, எஃப்ஆ யுஃபாயிலு யுஃபாயிலானி யுஃபாயிலூன்னு அப்படின்னு கொடுத்துருக்கா. அதுக்கடுத்து பாருங்கள், துஃபாயிலு துஃபாலானி யுஃபாலன்னு கொடுத்துருக்கு. இல்லை நம்ம என்ன செய்கிற எல்லாத்துலேயுமே லாவை வந்து நம்ம அதிகப்படுத்துவோம். அதிகப்படுத்தியிருக்காங்களா? அதிகப்படுத்திட்டு ஒருமையில் உள்ள சீகா ஹரக்கத்தை எடுத்துருவாங்க. எடுத்திருக்காங்களா? எடுத்திருக்காங்களா? அப்புறம் ஜம்மு மனசு நுணை தவிர மற்ற எல்லா நுணையும் போக்கி விட்ருக்காங்களா? புரிஞ்சுட்டிங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். லா யுஃபல் அவனுரான் செய்யப்பட வேண்டாம். என்ன லா யுஃபைலா அவர்கள் இரான்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுஃபைலு அவர்கள் பலான்கள் செய்யப்பட வேண்டாம். லா துஃபல் அவள் ஒரு பெண் செய்யப்பட வேண்டாம். லா துஃபாயிலா அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுஃபாயில்ன அவர்கள் பல பெண்கள் செய்யப்பட வேண்டாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குரானில் வந்து தேடக்கூடியவங்களாக இருக்கணும். குரானில் இந்த பயிற்சியை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ரொம்பவே நம்ம படித்ததுக்கு வந்து நம்ம படித்த கல்வி பயனுள்ள வகையில் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம குரான்லேருந்து ஒன்று பார்ப்போம். ஏற்கனவே அன்றைக்கி ஒன்று பார்த்தோன்னு நினைக்கேன், இன்னொன்று பார்ப்போம். இது வந்து பக்கரா, சரிங்களா? பக்கராவில் வந்து இப்போ இந்த இடத்துல உஸ்குன் வந்திருக்கு. இப்போ இந்த அலிஃபில் வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் எப்படி உஸ்குன் சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கேட்கும்போது எப்போதுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஹம்சாக்கு அடுத்து, இதை ஹம்சான்னு சொல்லுவாங்கன்னா, இதுக்கு அடுத்து அடுத்து உள்ள எழுத்துல சுக்குன் இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து உள்ள எழுத்தை கவனிக்கணும். அதில் என்ன ஹரக்கத்து இருக்கோ அதே ஹரக்கத்தை கொண்டு வரணும். உஸ்குன் வசிங்க, என்ன யாதமே இங்கே வசிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ இது அம்ருஃபர் புரிஞ்சுட்டிங்களா? எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அம்ருடைய அம்சாவை நம்ம என்ன சொல்லுவோம், வசலுடைய அம்சான்னு சொல்லுவோம். ஆரம்பத்தில் வரும்போது தான் இருக்கும், இடையில வரும்போது விழுந்து விடும். இப்போ பாருங்கள், வலா தக்கரபா நீங்கள் நெருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுவான். என்ன சஜரத்தை, இந்த மரத்துக்கிட்ட இந்த மரத்துக்கிட்ட நீங்கள் நெருங்கக்கூடாது. ஃப தக்கூனா நீங்கள் ஆகி விடுவீர்கள், மினல் வாலிமீன அநியாயக்காரர்களாக நீங்கள் ஆகிருவீங்க. அதனால் இதுக்கிட்ட நீங்கள் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா வந்து சொல்கிறான். ஏன்னா அப்போ கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இஹ்பித்து எப்படி இதை நான் குல்னா வ குல்னா ஹிபித்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ குல்னா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ இதில் உள்ள அம்ரு ஃபைல் எடுங்க, நஹி ஃபைல் எடுங்கன்னா நீங்கள் இதை மட்டும் எடுக்கணும். இப்போ நான் மேலே சொன்னோம்ல, இப்போ இந்த ஹம்சா இருக்குது, ஹம்சாக்கு அடுத்து சுக்குன் இருக்குது. அப்போ இந்த ஹம்சாக்கு என்ன போட்டு வாசிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. அப்போ அதுக்கு அடுத்த லெட்டரை கவனிக்கணும். இப்போ உஸ்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து எழுதணும், சரிங்களா? அதேமாதிரி இங்கே ஹேல சுக்குன் இருக்குது, அதுக்கு அடுத்த லெட்டரில் என்ன இருக்குது, பேர் கசரா இருக்குது. அப்போ இஹ்பித்து அப்படின்னு எழுதணும், சரிங்களா? அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. இதே மாதிரி இது எட்டாவது பேஜு குரானில். இதே மாதிரி குரானில் அந்த ஒம்போதாம் பேஜ்லேயும் நிறையவே இருக்குது, சரிங்களா? இந்த இருக்கா வலா தக்கூனா, வலா தஸ்தரு, வலா தல்பிசு இருக்கா?
இப்படி நீங்கள் பாருங்கள், இருக்க ஓ ருக்கு செய்யுங்கள் அல்லாஹ் தாலா சொல்லுவா, இது அம்ரு ஃபைலு. இப்படி நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைய நிறைய அருள் செய்வானாக. ஏன்னா கல்வியை தேடுதை கொண்டு தான் உங்களுக்கு விளக்கத்தைங்கிறத ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு வந்து பசியும் பட்டினியுமாக கடந்து ரசூல்லாட்ட இருந்து கல்வியை கல்வியை அடையணும்னு நினச்சதுனால தான் அல்லாஹ் தாலா அவங்க பசியோடு படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு வந்து ஒரு பையில வந்து பேர்த்தம்பழத்தை போட்டு துவா செஞ்சு அவங்க ஒரு காலகட்டம் வரைக்கும் அதிலேருந்து எவ்வளோ எடுத்தாலும் சரி, எத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்தாலும் சரி, அதிலேருந்து பேர்த்தம்பழத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே தொலைஞ்சிட்டு அந்த பை எங்கே போச்சுன்னே தெரில. அது இருந்துச்சுன்னா இன்னும் இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவங்க அந்த ஒரு சர்த்தில் மட்டும் சொல்லி கொடுப்பாங்க. என்ன சர்த்து? அதை கவுத்தி விட்றாதீங்க, அதில் உள்ள உள்ளதை வெளியில் எடுத்து போட்டு நம்ம பையை துவைக்கணும்னா என்ன செய்வோம், பெரட்டி போட்டு துவைப்போம். அந்த மாதிரி பெரட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நிபந்தனையோடு கொடுத்தாங்க. இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய தியாகத்துக்கு இணங்க ரசூல்லா வந்து துவா செஞ்சாங்க, கல்வி கிடைக்கட்டும்ண்டு. அப்போ தியாகம் இல்லாமல் இந்த உலகத்தில் என்னது எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதனால தான் அதிகமான ஹதீஸ் அறிவித்தவங்க அப்படின்னு கேட்டாலே யாரு தான், யாரு சொல்லுங்கள் பார்ப்போம். அதை தான் அபு ஹுரைரா ரலியல்லாஹு. அதே மாதிரி பாருங்கள், புகாரி இமாமை நீங்கள் பா கவனிச்சிங்க அப்படின்னா புகாரி இமாம் வந்து சொல்ல முடியாத இன்னல் பட்டாலும் அவங்க கிதாபை ஹதீஸ்களை சேகரித்து ஒரு கிதாபை ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குன்னா அவங்க செஞ்ச தியாகங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது, சரிங்களா? சரி, அல்லாஹ் உங்களுடைய கல்வியை பயனுள்ள கல்வியை ஆக்கி தரட்டும் ரப்புல் ஆலமீன். நீங்கள் எதை படிக்கிறீர்களோ அதை நல்ல முறையில் விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் பிறர் இடத்துல எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் உங்களுக்கு தரட்டும். எனக்கு இந்த என்னிடத்திலிருந்து இந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி அஸ்கர் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.